கதையின் பெயர் என் கர்வம் சாய்ந்ததடி.
யுத்தம் அத்தியாயம் 12. அந்த மிகப்பெரிய மாலில் குமரனும் சைந்தவியும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். குமரன் சைந்தவியை ஆசையாக பார்த்து கொண்டிருந்தான். இந்த பொக்கிஷம் எனக்கே எனக்கா என்று நினைத்து ஆசையாக பார்த்து கொண்டிருந்தான். சைந்தவி அமைதியாக நாசுக்காக பேசிக் கொண்டிருந்தாள். அவளுக்கு கஷ்டமாக இருந்த போதும் இதுவே உண்மை, ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று நினைத்தாள். நடக்காத ஒன்றுக்காக தனது பெற்றோரை வருத்த அவள் தயாராக இல்லை. அதனால் ஒரு முடிவுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தாள். அர்ஜுன் சக்கரவர்த்தி இங்கு அதே மாலுக்கு விஷாலியுடன் வந்திருந்தான். இரண்டு பெற்றோர்களின் தொடர் வற்புறுத்தலால் வேறு வழியில்லாமல் அவளை அழைத்துக் கொண்டு வந்திருந்தான். வேண்டா வெறுப்பாக வந்தவன் மனதில் ஓடியது ஒன்றே ஒன்றுதான். சைந்தவியிடம் பேசும்போது இருக்கும் குதூகலமும் உற்சாகமும் ஆசையும் இவளிடம் இல்லை என்று நன்கு புரிந்து கொண்டான். விஷாலி அவனுடன் வெளியே வந்ததினால் சந்தோஷமாக குதூகலமாக பேசிக் கொண்டிருந்தாள் அர்ஜுனிடம். தான் ஆர்வமாக பேச அவன் அமைதியாக வருவதை அறிந்து அவன் பார்வை ஒரு இடத்தில் நிலைத்திருப்பதைத் தொடர்ந்து அவளும் அவன் பார்வை சென்ற திசையை திரும்பி அங்கு பார்த்தாள். என் அர்ஜுன் சக்கரவர்த்தி தன்னிடம் ஆர்வம் காட்டவில்லை என்று இப்பொழுது புரிந்தது. பல்லை கடித்தாள் விஷாலி. இவ்வளவு மேக்கப் போட்டும் அவளின் அழகிற்கு ஈடாக முடியவில்லையே என்று ஆதங்கமும் அவளிடம் இருந்தது. சைந்தவியின் அந்த அழகும் இவளுக்கு பொறாமையை ஏற்படுத்தியது. அர்ஜுன் சக்கரவர்த்தியிடம் வேண்டுமென்றே, அது உங்கள் பிஏ தானே, உங்களிடம் பொய் சொல்லிவிட்டு இங்கு வந்து லவ்வருடன் கூத்தடிக்கிறாள் பாருங்கள் என்று அர்ஜுனிடம் வேண்டுமென்றே ஏற்றிவிட்டாள். இருடி இருக்கு உனக்கு, என்னை எப்படி பேசினாய் என்று மனதில் கருவிக்கொண்டாள். இவன் முகம் இறுகியது, கைமுஷ்டி இறுகியது. கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியவில்லை அர்ஜுனால். இப்பொழுதே அவளிடம் சென்று அவளை தரதரவென்று இழுத்துச் சென்று விடலாம் என்று தோன்றியது. கோபம் ஆத்திரம் கட்டுக்கடங்காமல் பெருகியது. இப்பொழுது அங்கு சென்று அவளை கன்னம் கன்னமாக அறையலாமா என்று ஆத்திரம் வந்தது. எவ்வளவு தைரியம் இருந்தால் வேறொரு ஆண்மகனை தொட அனுமதித்திருப்பாள். அவன் பார்க்கும்போது குமரன் சைந்தவியின் விரல்களை பற்றியிருந்தான். இவளுக்கு சங்கடமாக இருந்த போதிலும் கையை உதறாமல் அமைதியாகத்தான் இருந்தாள். அவள் முகத்தில் அசௌகரியம் தெரிந்த போதும் அவனிடமிருந்து கையை விடுவித்துக் கொள்ளவில்லை. இதிலேயே தெரிந்தது அவள் அவனுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாள் என்று. அவளை வேறு ஒருவன் தொடுவதை அவனால் அனுமதிக்க முடியவில்லை. தன்னுடன் வந்தவளை மறந்தான். வேகமாக அந்த இடத்திற்கு சென்றான். சைந்தவிக்கு குமரன் கையை பற்றியவுடன் கையை இழுத்து கொள்ள முயற்சித்தாள். ஆனால் பெற்றோர்களின் ஆசை ஞாபகம் வந்து அமைதியாக இருந்து கொண்டாள். அவன் இவளிடம் காதல் வசனம் பேசுவதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அப்போதும் அவளின் முகத்தில் அர்ஜுனின் ஞாபகம்தான் மின்னி மறைந்தது. குமரன் சைந்தவியிடம் I love you என்று கூறும்போது சைந்தவி அதிர்ந்து அவனை நோக்கினாள் என்றால் அர்ஜுன் அதை கேட்டுக்கொண்டு கோபவேசமாக சைந்தவியிடம் வந்தான். அப்பொழுது யாரோ அவள் கையை பற்றி வேகமாக இழுப்பது போல் தோன்ற திரும்பி பார்த்தவள் அதிர்ந்து நின்று விட்டாள். அவளை முரட்டுத்தனமாக பற்றி எழுப்பியவன் அவளது இடையில் கை கொடுத்து அவனுடன் சேர்த்து அவளை அணைத்துக் கொண்டு அருகில் நிறுத்தி கொண்டான். சைந்தவிக்கு அவனது இந்த உரிமை கலந்த அணைப்பில் கண்கள் கலங்கியது. ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில் இருப்பது போல் தோன்றியது. பார்த்திருந்த குமரனுக்கும் அதிர்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் அவனும் அர்ஜுன் சக்கரவர்த்தியை நன்கு அறிவான். அவனுடைய ஃபாரின் அலுவலகத்தில் தானே அவனும் வேலை செய்கிறான். குமரனுக்கு நன்றாக புரிந்துவிட்டது. சும்மாவே இவரை பார்த்தால் அனைவரும் பயப்படுவார்கள். இவரது காதலியை வேறு நான் கைப்பிடித்தது தெரிந்தால் என்னை உயிரோடு விடமாட்டார் என்று பயந்து விட்டான். இதற்கு மேல் இவள் தனக்கு கிடைக்க மாட்டாள். அர்ஜுன் சக்கரவர்த்தியின் கைகள் அவளை அணைத்தபடியே எதிரில் இருந்தவனை ஒரு முறை முறைத்தான். குமரனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது அர்ஜுனின் முறைப்பை பார்த்து. இருவரையும் அதிர்ச்சியாக பார்ப்பதைக் கண்ட சைந்தவி குமரன் இருவரையும் அதிர்ச்சியாக பார்ப்பதைக் கண்ட சைந்தவி தனது இடையில் பதிந்திருந்த அர்ஜுனின் கையை எடுத்துவிட முயற்சித்தாள். ஆனால் அவள் அவனின் கையை எடுத்துவிட எடுத்துவிட கோபம் கொண்டவன் இன்னும் அழுத்தத்தை கூட்டிக் கொண்டே போனான். வலி பொறுக்க முடியாமல் அவளே அமைதியாகிவிட்டாள். அங்கு நின்றிருந்த இவனுக்கு நிச்சயம் செய்யப்பட்ட பெண்ணையும் சைந்தவிக்கு நிச்சயம் செய்ய போகும் குமரன் இருவரையும் அங்கே நின்றிருக்க யாரையும் சட்டை செய்யாமல் அவளை விறுவிறுவிறு என்று இழுத்துச் சென்று விட்டான். விஷாலிக்கு தான் ஒன்று நினைக்க போய் கடைசியில் இப்படியாகிவிட்டதே என்று அவளுக்கு பயம் பிடித்துக் கொண்டது. எங்கே தனது திருமணம் நின்று விடுமோ என்று. ஏனென்றால் இதுவரை அர்ஜுன் இவ்வளவு நெருக்கத்தை யாரிடமும் காட்டியதில்லை. ஏன் தன்னிடமே விலகித்தான் இருப்பான். இவளுக்கு நன்றாக புரிந்துவிட்டது இதற்கு மேல் தங்களுக்கு இங்கு இடமில்லை என்று. அதே நிலைதான் குமரனுக்கும். எப்படியோ தன் தலை தப்பினால் போதும் என்று நினைத்து அவன் அங்கிருந்து சென்று விட்டான். அவன் அவளை தரதரவென்று இழுத்துவிட்டு அங்கு பார்க்கிங்கில் நின்றிருந்த அவனது காரை திறந்து அவளை உள்ளே தள்ளிவிட்டு கதவை அறைந்து சாத்தினான். கதவை சாத்தியதிலேயே தெரிந்தது அவனது கோபத்தின் அளவை. அவனும் டிரைவர் சீட்டில் அமர்ந்து காரை வேகமாக எடுத்தான். புயல் போல் கார் வேகமாக சென்றது. இவள் எது கேட்டாலும் அவன் கூறப்போவதில்லை, அவளும் கேட்கப் போவதில்லை. அமைதியாக அமர்ந்திருந்தாள். ஏதோ குற்றம் செய்து விட்டது போலவே அவளது முகம் இருந்தது. இவனும் கோபமாக இருந்ததனால் ஏதாவது அவள் பேசினால் கொலையே செய்து விடுவான் என்ற அளவிற்கு ஆத்திரத்தில் இருந்தான். அவள் ஏதோ கூறவர இவன் திரும்பி தன் ஒற்றை விரலை காட்டி ஷட் அப் என்று கோபமாக கர்ஜிக்க அவள் அப்படியே கப்சிப் என்று வாயை மூடி சீட்டில் அமர்ந்து கொண்டாள். கார் நின்றதும் காரிலிருந்து இறங்கியதும் கதவை திறந்து அவளை வேகமாக வெளியே இழுத்தான். அவள் ஒன்றும் புரியாமல் நின்றிருக்க முதலில் அவன் செய்தது அவள் கன்னத்தில் பலாறு என்று அறைந்ததுதான். அவள் கன்னத்தை பிடித்து அதிர்ச்சியாக அப்படியே நின்று, இப்படியெல்லாம் உன் முகத்தை அப்பாவியாக வச்சுக்கிட்டா நான் உன்கிட்ட சரண்டர் ஆகிடுவேன்னு நினைச்சியாடி? இதுவரை என் மேல் வந்து விழுந்த நிறைய பெண்களை பார்த்திருக்கேண்டி என்று தனது ஒற்றை விரலால் அவளது கன்னத்தில் கை வைத்து அழுத்தினான். உன்னை பார்த்தாவே இங்கு ஏதோ தோன்றுகிறது என்று தனது நெஞ்சத்தில் கை வைத்து அழுத்திக் கொண்டான். அவள் முகத்தை தன் முகத்தருகே இழுத்து அவளின் தாடையை தன் கையால் பிடித்து கொண்டபடி கைமுஷ்டி இறுக கோபத்தில் கண்கள் சிவந்தபடி அவன் சொல்ல அவள் கண்களிலிருந்து பொலபொலவென்று கண்ணீர் வர அவள் கண்ணீர் அவன் நெஞ்சுக்குள் ஏதோ பிசைய கோபத்தில் அவள் தாடையை இன்னும் அழுத்தினான். சொல்றி, யாரவன்? அவன் அவளது குரல் வளையை பிடித்து இறுக்கினான். எவ்வளவு தைரியம் இருந்தான் உன்னுடைய கையை பிடிக்க அனுமதித்திருப்பாய்? அவன் கோபம் புரிந்த போதும் அவள் நிதர்சனத்தை அவனுக்கு உரைக்க நினைத்தாள். தனது கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்துக் கொண்டு தனது மனவலியை வெளியில் காட்டிக் கொள்ளாமல் நிதானமாக அவனை நோக்கியவள், இப்பொழுது எதற்கு உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருகிறது? நான் கட்டிக்கொள்பவரை தான் சந்தித்து பேசினேன். இதில் என்ன தவறு இருக்கிறது? என் பெற்றோர்கள் அவரைதான் மாப்பிள்ளையாக தேர்ந்தெடுத்துள்ளனர். அவர்களின் ஆசைப்படி நான் அவனை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று இவள் பேசும் முன் பலார் என்று விட்ட ஒரு அறையில் தூரம் போய் விழுந்தார். இன்னொரு வார்த்தை, ஒரு வார்த்தை பேசினால் உயிரோடு இருக்க மாட்டாய் என்று கர்ஜித்தான். அவள் வலியுடன் இருப்பதை பார்த்து இழுத்து இறுக அணைத்து அவளது இதழ்களில் முத்தமிட்டான். எவ்வளவு நேரம் நீடித்ததோ அவன் ஒட்டுமொத்த காதலையும் அந்த இதழ் அணைப்பில் நிரூபித்தான். உனக்கு அவனை கட்டிக்கணுமோ? சொல்லுடி. அவளை அங்குலம் அங்குலமாக தன் பார்வையால் தீண்டிக் கொண்டிருந்தான். எதற்காக இவ்வளவு தில்லுமுள்ளு பண்ணி அவளை தன்னுடன் வேலைக்கு வரும்படி ஏற்பாடு பண்ணினோம்? அதற்கான நேற்று வரை புரியாமல் இருந்தவன் இப்பொழுது புரிந்துவிட்டது. எதற்காக இவ்வளவு தில்லுமுள்ளு பண்ணி அவளை தன்னுடன் வேலைக்கு வரும்படி ஏற்பாடு பண்ணினோம்? அதற்கான காரணம் நேற்று வரை புரியாமல் இருந்தவன் இப்பொழுது புரிந்துவிட்டது. அவன் மனமோ அவளை தன் அருகில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று துடிக்கிறது. அதுதான் ஏன் என்று அவனுக்கே புரியாமல் இருந்த கேள்விக்கான விடை இப்பொழுது புரிந்தது. அதுவரை விளையாடிக் கொண்டிருந்தவன் அவள் வேறு ஒருவனுக்கு சொந்தமாவதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்தஸ்து, கௌரவம், தொழில் என்று பார்ப்பவன் இவள் முன் அனைத்தும் அவனுக்கு தூசாக தெரிந்தது. அவள் மட்டுமே வேண்டும் என்று அவன் நினைத்தான். அவளுக்கு புரிந்துவிட்டது. குமரன் அவள் கையை பிடித்த உடனேயே அவளுக்கும் தெரிந்துவிட்டது. அர்ஜுனை தவிர வேறு யாருக்கும் தன்னை தொட அனுமதி இல்லை என்ற உண்மை அப்போதுதான் அவளுக்கு உரைத்தது. அவனது காதல் அவளின் கண்களில் ஆனந்த கண்ணீரை சுரக்க வைத்தது. நான் கண்டிப்பாக உன்னை தவிர வேறு யாரிடமும் நெருங்கி பழகவில்லை. வீட்டில் எனக்கு திருமணம் செய்வதாக கூறிக்கொண்டிருந்த அந்த விஷாலியையும் நான் என்னை தொடவும் அனுமதிக்கவில்லை. ஆனால் நீ என்று அவன் கோபமாக கூறினான். நான் எப்படியாவது இந்த திருமணத்தை நிறுத்திவிடலாம் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் நீ. அவனுக்கு இன்னும் அந்த குமரன் அவளது கையை பற்றியதை நினைத்து ஆத்திரம் அடங்கவில்லை. காரின் மீது ஓங்கி குத்தினான். அவனது கையில் இருந்து ரத்தம் கசிந்தது. அதை பார்த்து பதறிய அவள் அவன் கையை பற்றினாள். அவள் தனக்காக பதறுவதை நினைத்து அவனுக்குள் உள்ளுக்குள் சந்தோஷமாக இருந்தது. இருந்தாலும் அவளிடம் முறைப்புடனேயே காணப்பட்டான். அவள் எப்படி வேறு ஒருவனை தனது கையை தொட அனுமதித்தாள்? இந்த அக்கறை பாசம் பருப்பு எல்லாம் இருக்கிற மாதிரி நடிக்காதடி, நீலி கண்ணீர் வடிக்காதே. ஆமாண்டி, எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. ஆனால் பிசினஸில் இதனால் பாதிக்கப்படக்கூடாது என்று கொஞ்சம் நிதானமாக திருமணத்தை நடத்தலாமா என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தால் நான் ஒரு தனி டிராக் போட்டா நீ ரோடே போடுகிறாயே, எப்படி அவனுடன் அமர்ந்து பேசுகிறாய்? வெறுப்பாக அவளை நோக்கினான். அவளது உதடு வெறுப்பாக வார்த்தைகளை உமிழ்ந்தாலும் உள்ளம் அவள் பக்கத்தில் இருக்கத்தான் ஆசை கொண்டது. கோபமாக பேசிக் கொண்டிருந்தவன் சட்டென்று அவளை அணைத்து இருந்தான். அவளது முகம் கலங்கியிருந்ததை பார்த்து நிமிடத்திற்கு நிமிடம் மாறும் அவனது கோபமான மனநிலையை அவளால் சமாளிக்க முடியவில்லை. அவனை எப்பொழுது காந்தமாக இழுக்கும் அவளது கண்களில் முரட்டுத்தனமாக முத்தத்தால் நினைத்தான். அவனது வித்தியாசமான பார்வையை கண்டவன் அவளிடம், உனக்கு எங்கு வேணாலும் முத்தம் கொடுப்பேன், அது என் விருப்பம்டி, உன்னை விட்டு விடுவேன்னு நினைச்சியா என்று அவளை மேலும் நெருங்கி வந்தவன் தன் மார்போடு அவளை இறுக்கி கட்டி கொண்டான். அவனது அதிரடியில் தன் உயிரும் உடலும் சிலிர்த்தாள் சைந்தவி. அவன் அருகாமையில் இருக்க இருக்க ஏதோ ஒன்று உணர்ந்தாள். அவளை அப்படியே தன் முகம் நோக்கி திருப்பியவன், என்னை மீறி உன்னை எவனும் கொண்டு போக முடியாது, உன்னை இனி எங்கும் அனுப்ப முடியாது என்று அவளை இறுக்கி கட்டிக்கொள்ள அவளும் அவனை அணைத்து கொண்டாள். அவள் அன்பும் மாறியதைக் கண்டவன் my baby என்று காதலாக அணைத்துக் கொண்டான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த அத்தியாயம் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் மேலும் அடுத்தடுத்த அத்தியாயத்தை காண லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.